முன்னிலை வகிக்கின்ற நம்முடைய சேரை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் பம்மல் சம்பந்த முதலியாரை பற்றி சொல்ல வந்தார்கள். எங்கே நாம் பேச வருகின்ற கருத்துக்களை எல்லாம் முழுமையாக சொல்லிவிட்டு நம்மை பாதியிலே தவிக்க விட்டு சென்று விடுவார்களோ என்று நினைத்தேன். அதற்கு அடுத்தபடியாக தலைமை வகிக்கின்ற நம்முடைய மூவா நசீர் அவர்களும் ஐயா அவர்களும் பம்மல் சம்பந்த முதலியாரை பற்றி பேச வந்தார்கள். எங்கே அவர்கள் நீதிபதியாக இருந்தார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் ஐயா அவர்கள் அவர் எவ்வாறெல்லாம் இழிவாக இருந்த அந்த நாடக உலக மக்களை எல்லாம் மேன்மைப்படுத்தினார் என்று நல்ல வேளை சுருக்கமாக சொல்லி முடித்துவிட்டு விடைபெற்று சென்று விட்டார். எனக்கு வழிவிட்டு என்று நினைக்கிறேன். நாடகம் என்று சொன்னால் அந்த நாடகத்துறை எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இங்கே வருகை தந்திருப்பவர்களிலே எழுபது எண்பது சதவீதத்தினருக்கு மேலாக அன்றைய கால நாடக உலகம் எப்படி இருந்தது, நாடகங்கள் எப்படி நடத்தப்பட்டன என்பது தெரியும். அந்த காலங்களிலே தெருமுனைகளிலே கிராமங்களிலே ஆட்கள் கூடுகின்ற அந்த சந்தை இடங்களிலே நான் கூத்து நடக்கும். தமிழிலே மூன்று வகை என்று சொன்னால் இயல், இசை, கூத்து என்றுதான் பெயர். அதுதான் பின்னாலே தமிழாகப்பட்டது. அந்த அளவுக்கு அந்த கூத்தை பற்றி சொல்வது என்றால் அதைத்தான் சொன்னார்கள் ஐயா, நம்முடைய சேரை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு இழிவாக இருந்த நிலையை அவர் மாற்றினார் என்பதற்கு அழகாக எடுத்து காட்டினார்கள். அதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல். அப்போது காங்கிரஸை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதுரையினுடைய தலைமையிலே இருந்தது. அப்போது அவர் நம்முடைய எதிர்த்து நிற்கின்ற அப்போது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு மேடையிலே அந்த பிரச்சார மேடைகளிலே பேசுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், திராவிட முன்னேற்ற கட்சியை பார்த்து அது ஒரு கூத்தாடி கட்சி என்று சொல்கிறார். அப்படியானால் அப்போது கூத்தாடிகளாகத்தான் அவர்கள் மதிக்கப்பட்டார்கள்.
ஏனென்று கேட்டால் அங்கே கூத்து நடக்கும், அதற்கு பெரிய அரங்கங்கள் கிடையாது. அதனால் தான் அவர் அது சொன்னார். அவர் சொன்னது அது இழிவா அல்லது நடைமுறையா என்றால் அந்த காலங்களிலே சினிமாக்களிலே திரைப்படங்களிலே நாடகங்களிலே நடிக்கின்றவர்களை எல்லாம் கூத்தாடிகள் என்றுதான் சொல்வார்கள். எனவே அண்ணாதுரையானாலும் சரி, அவரை சார்ந்திருந்த கலைஞர் மு கருணாநிதியார் இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய இயக்கத்திலே இருந்த நம்முடைய ஆசை தம்பி ராம அரங்கண்ணல் மற்றும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன், நடிப்பு புலவர் கே ஆர் ராமசாமி, நடிகமணி டி வி நாராயணசாமி, இது போன்ற அத்தனை பேர்களும் நாடகத்துறையிலும் கலைத்துறையிலும் திரைப்படத்துறையிலும் இருந்து தங்களுடைய அரசியல் கருத்துக்களை கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன வழி என்பதற்காக அவைகளை எல்லாம் பயன்படுத்தி வந்தார்கள். ஆட்சியையும் பிடித்தார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. இப்படி காமராஜர் கூத்தாடிகள் என்று சொன்னதுமே பேரறிஞர் அண்ணா அவருக்கே உரிய பாணியிலே சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்போது சொல்கிறார், நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய அரசியல் குரு யார் என்று கேட்டால் தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள். தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் நாடகங்களிலே பல வேடங்கள் ஏற்று நடித்திருக்கிறார். கலைத்துறையிலும் அதிக தொடர்பு உள்ள ஒரு மனிதர். அவர் அவருக்கு அது தெரியுமோ, காமராஜருக்கு தீரர் சத்தியமூர்த்தி நடிப்பது தெரியுமோ தெரியாதோ என்னவோ, அவர் நம்மை பார்த்து கூத்தாடிகள் என்கிறார் என்று சொன்னார் என்றால் அதிலே எவ்வளவு நயமான கருத்துக்கள் இருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். சொல்லுகின்ற பதில்கள் மற்றவருடைய மனம் புண்படாத அளவுக்கும் அதே பதில் சரியான முறையிலே இருக்க வேண்டும். எதிரிகளுக்கு நம்மை பார்த்து கொடுக்கின்ற அந்த கருத்துக்கள் எதிராளிகளிடத்திலே எப்படி செல்ல வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பேரறிஞர் அண்ணா விளங்குகிறார். அதே மாதிரி தான் அவர்களுடைய அவர்களும் நடித்திருக்கிறார் சந்திரமோகன் நாடகத்தில். அதே மாதிரி தான் கலைஞர் கருணாநிதியின் தூக்கு மேடை, ம காகிதம் ஓட்டுநர் பல வேடங்கள் ஏற்று நடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி தான் எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் எல்லோரையும் நாம் எம்ஜிஆர் எல்லோரும் முதல் இன்றைக்கு எம்ஜிஆர் முதல்வராக வந்திருக்கிறார். நடிப்பு கலையிலிருந்து வந்தவர் தான். பேரறிஞர் அண்ணா முதல்வராக இருக்கிறார், நடிப்பு கலையிலிருந்து வந்தவர் தான். அதே போன்றே நம்முடைய ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் நடிப்பு துறையிலே இருந்து நாடு அந்த கலையிலே இருந்து தான் அவர்களும் வந்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் பார்க்க வேண்டும். இந்த அளவுக்கு கூத்தாடிகளாக மதிப்பு இருந்த காலத்திலே ஐயா அவர்கள் சொன்னது போல் அந்த இழிவான செயலை மாற்றி அமைப்பதற்காக நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியார் என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். அதை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார் என்பதை எல்லாம் சொல்வதற்கு முன்னால் பம்மல் சம்பந்த முதலியாரை பற்றிய ஒரு சில குறிப்புகளை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பம்மல் என்பது சென்னைக்கு பக்கத்திலே உள்ள ஊர் பம்மல். அந்த பம்மல் என்ற பெயரை கொண்டு பம்மல் சம்பந்த முதலியார் ஒன்று ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றிலே பிறந்தார். அவருடைய தந்தையார் பெயர் பம்மல் விஜயராகவ முதலியார். அவருடைய தாயார் பெயர் மாணிக்க வேலம்மாள். விஜயராகவ முதலியாருக்கு இரண்டு மனைவிகள். அதிலே இரண்டாவது மனைவிதான் இந்த மாணிக்க வேலு அம்மா. அதே நேரத்திலே நம்முடைய விஜயராகவ முதலியார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதிலே பிறந்தார். அவருக்கு இரண்டாவது திருமணம் முடிக்கின்ற போது சோதிடம் கேட்க போயிருக்கிறார்கள், ஜாதகம் பார்த்திருக்கிறார்கள். அப்படி ஜோதிடம் ஜாதகம் பார்க்கின்ற காலத்திலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த இவ இந்த அம்மாளை திருமணம் செய்தால் இவருக்கு பேரு பிள்ளை பேரு பாக்கியமும் வயிற்று பேரும் இல்லை, அதே நேரத்திலே கழுத்து பேரும் மாங்கல்யமும் இல்லை என்று சொன்னார்கள். ஆனாலும் அவர் விஜயராகவ முதலியார் அதே பெண்ணை கல்யாணம் முடித்தார், திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணுக்கு நான்கு ஆண்கள் நான்கு பெண்கள் பிறந்தார்கள். அந்த நான்கு பெண் பையன்களிலே ஒருத்தர் தான் நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியார் ஆவார். அவருக்கு தாய் தந்தை இட்ட பெயர் திருஞான சம்பந்தம் என்பது. பம்மல் சம்பந்த முதலியார் தன்னுடைய ஆரம்ப கல்வியை திண்ணை பள்ளிக்கூடத்திலே துவங்கி அதற்கு பின்னால் அவர் கலைகளை பச்சையப்பன் கல்லூரியிலும் அப்புறம் பிரசிடென்சி கல்லூரியிலுமாக படித்தார். சட்டம் படித்தார், சட்டக்கல்லூரியை படித்தார். அவர் வழக்கறிஞராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி எட்டு வரை நீதிபதியாக பணியாற்றியிருக்கின்றார். அப்படி தமிழ் மொழிக்காகவும் தமிழ் நாடகங்களுக்காகவும் செய்தார். அவர் இளமையிலே அவர் ஒரு தெலுங்கு நாடகத்தை பார்த்திருக்கிறார். அந்த தாக்கம் அவரை நாடகம் எழுத செய்திருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணிலே அவர் முதன் முதலாக நடித்த நாடகம் புஷ்பவல்லி என்ற ஒரு நாடகமாகும். அதை போலவே உரை தமிழிலே முதன் முதலில் வந்த உரைநடை நாடகம் லீலாவதி சுலட்சணா என்ற ஒரு நாடகமாகும். அந்த நா அவர் தன்னுடைய பதினெட்டாவது வயதிலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிலே சு சுகுண விலாச சபா நாடகக்குழு என்று ஒரு நாடகக்குழுவை அவர் சென்னையிலே துவக்கினார். அந்த நாடகக்குழுவின் மீதும் அவர் பலரை நடிக்க வைத்திருக்கிறார். அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்திலே இழிகுணம் படைத்த அந்த சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நாடகக்கலை இருந்ததில்லை. அவர் அந்த நாடகங்களை அவர் நடிக்கச் சொன்ன ஆட்களை எல்லாம் பார்க்கின்ற போது நம்முடைய யாரை தீரன் சத்தியமூர்த்தி இருக்கிறாரே அவர் அந்த நாடகத்திலே நடித்திருக்கிறார். சர் சி பி ராமசாமி ஐயர் அந்த நாடகத்திலே நடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உயர் நீதிமன்ற நீதிபதியான வி வி சீனிவாச ஐயங்கார் அதிலே அந்த நாடகத்திலே நடித்திருக்கிறார்கள். அவருடைய நாடகங்களிலே V C Gopalaratnam, doctor P Ramamurthy போன்ற பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நீதித்துறையை சார்ந்தவர்கள், பல்வேறு துறையை சார்ந்த பெரிய மனிதர்களெல்லாம் நடித்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த நாடகத்தை ஒரு புத்துயிரூட்டி இழிகுணம் என்ற நிலையிலிருந்து உயர்த்திய காரணத்தினால் அந்த நாடக உலகிற்கு இழிவான அந்த நிலையிலே இருந்து வந்த ஒரு புண்ணிய மூர்த்தி என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இவரை பற்றி சொல்லுகின்ற போது பாராட்டி பேசுகின்றார். அதே மாதிரிதான் இவர் இவருக்கும் ஜோதிடம், சமயம், மதங்கள் பற்றிலே நம்பிக்கை கிடையாது. காரணம், இவருடைய தந்தையார் வாழ்க்கையிலே அந்த நடந்த நிகழ்ச்சிகள், அவருடைய மனைவி குழந்தைகள் பெற்றார்கள். மாங்கல்ய பாக்கியம் இல்லை என்று சொன்னால் என்ன, திருமணம் செய்துகின்ற கணவன் மாய்ந்து விடுவான் என்பதுதான. ஆனாலும் அவர் மாய்ந்து விடவில்லை, அவர் வாழ்ந்திருக்கிறார். ஏனென்று அந்த பெண்ணுக்கு இரட்டை தாலி கிடைக்கப்பட்டது. காரணம், இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதிலே இவருடைய தந்தை பம்மல் விஜயராக முதலியார் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு அறுபதாம் வயசை பூர்த்தி அடைந்த சஷ்டி பூர்த்தி கொண்டாடுகின்ற போது அவருக்கு இரண்டாவது தாலி அந்த அம்மாளுக்கு கிடைக்கப்பெறுகிறது. இதிலிருந்து இந்த சம்பவங்களை எல்லாம் உள்வாங்கிய நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியாருக்கு இனிமேல் இந்த சம்ம ஜோதிடங்கள், இந்த ஜாதகங்கள் எல்லாம் பார்ப்பது என்பதிலே நம்பிக்கை இல்லாமல் போவதற்கு அது ஒரு காரணமாக விளங்கிற்று என்று சொன்னால் அது மிகையாகாது. அதேபோல் அவர் எண்பதுக்கும் தொண்ணூறு வரை நாடகங்களை எழுதியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சொன்னார்களே, மனோகரா, யயாதி, சபாபதி, சந்திரமுகி, தாசிப்பெண், வேதாள உலகம், அமரேந்திரன், ராத் ரத்னாவளி, பாடி, ஹரிச்சந்திரன், ஊர்வசி, சகுந்தலை போன்ற நாடகங்களை தந்திருக்கின்றார். நம்முடைய ஆரம்பத்திலே சொல்லியது போல் ஷேக்ஸ்பியர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த ஷேக்ஸ்பியர் நாடக உலக ஆங்கில நாடக ஆசிரியர் என்று சொன்னால் ஷேக்ஸ்பியரை, வில்லியம் ஷேக்ஸ்பியரை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அத்தனை அவர் கூட நாடகத்தை நடிப்பதற்காக தன் ஊரை விட்டு பக்கத்திலே உள்ள லண்டனுக்கு சென்றார் என்றால் தன்னுடைய தன்னுடைய கல்யாணம் முடிந்து திருமணம் முடிகிறது. அவரை விட எட்டு வயது அதிகமானவர் அவருடைய மனைவி. இவருக்கு பதினெட்டு வயது இருக்கின்ற போது திருமணமாகும் போது அவருடைய மனைவிக்கு இருபத்தாறு வயது என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் சூழுகின்ற போது அப்போது லண்டனிலே நாடகத்திலே நடிப்பதற்காக சென்ற அந்த வில்லியம் ஷேக்ஸ்பியர் பின்னாலே அவர் நாடக அங்கே உள்ள நாடக குழுக்கு நாடகத்தை தயார் பண்ணி கொடுக்கிறார். பின்பு அவரே நாடகத்தை குழுவை ஏற்பாடு பண்ணி தன்னுடைய வீடு ஊருக்கு வருகிறார்கள். அப்படியானால் நாடகத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார்கள்? பிழைப்புக்காக ஷேக்ஸ்பியர் நாடகம் எழுதினார், புகழ் பிறகு புகழ் பெற்று விளங்கினார். அதை போலவே பேரறிஞர் அண்ணா அவர்களை சார்ந்த அந்த அரசியலுக்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். அந்த கொள்கையிலே அரசியலிலே வெற்றி பெற்றார்கள். அதை போன்றுதான் சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகத்திலே பேரும் பெயரும் பெற்றவர்கள். அதை அதை எடுத்தாலே விஸ்வநாத தாஸ் அவரும் அப்படிதான் சுதந்திர போராட்டத்திற்காக சுதந்திர எழுச்சியை ஊட்டுகின்ற அளவுக்கு நாடகங்களை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே நம்முடைய திருநெல்வேலியிலே கணபதி விலாஸ் விலாசிலே ஒரு நாடகம், வள்ளி திருமண நாடகம் நடக்கின்றது. அந்த நாடகத்திலே நடிக்கின்றார். அப்படி நடிக்கின்ற பொழுது அவர் சுதந்திரத்தார் வெள்ளைக்காரர்களை தாக்கி பேசுகின்ற பாட்டு பாடல்களை பாடுகிறார். அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு உடனே அவரை அப்போது அந்த அப்போது அந்த நிகழ்ச்சியை கண்ட பிறகு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்படியெல்லாம் இருக்கின்றதே என்று சொல்லுகின்ற போது அவர் உடனே தன்னுடைய எழுதியிருக்கின்றார். நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி, நாடகத்தமிழ் நடிப்பு கலை, நான் கண்ட நாடகக் கலைஞர்கள், நாடக மேடை நினைவுகள் என்றும் நான்கு நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நான்கு நூல்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன. அவர் ராவ் பகதூர் பட்டத்தை ஆங்கில அரசு அவருக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறது. நாடகத்தை அவருக்கு சங்கீத நாடக அகாதமி விருதும் பத்மபூஷன் விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே நம்முடைய இந்திய அரசு வழங்கியிருக்கிறது. இதுபோன்று அவருடைய நாடகமான மனோகரா திரைப்படமாக வந்து எவ்வளவு வெற்றி பெற்றது என்பதும் எல்லோருக்கும் தெரியும்.